வணக்கம் மக்களே. கூட்டணி முடிவை அறிவித்த ஓபிஎஸ் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டி? தமிழக அரசியலில் புதிய திருப்பமான இந்த பரபரப்பான தகவலை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழக சட்டப்பேரவை தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கியுள்ள இந்த நிலையில் கூட்டணி குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். தைப்பொங்கல் திருநாளான ஜனவரி 15 அன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழியை சுட்டிக்காட்டி இந்த மாதத்திற்குள் ஒரு நல்ல நாளில் தனது அரசியல் நிலைப்பாட்டையும் கூட்டணி குறித்த விவரங்களையும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப் போவதாகவும் கூறியிருந்தார். குறிப்பாக போடி தொகுதியில் மீண்டும் போட்டியிடுவது குறித்து அந்த தொகுதி மக்களே முடிவு செய்வார்கள் என்றும் அவர் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்திருந்தார். தேர்தல் நெருங்கும் வேளையில் அதிமுகவின் முன்னணி தலைவர்கள் மற்றும் பிற கட்சிகள் தங்களின் கூட்டணி நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி வரும் இந்த சூழலில் ஓபிஎஸ் அவர்களின் இந்த அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேமுதிக உள்ளிட்ட சில கட்சிகள் மற்றவர்களின் அறிவிப்புகளுக்காக காத்திருக்கும் நிலையில் ஓ பன்னீர்செல்வமும் தனது கூட்டணி முடிவை காலம் தாழ்த்தி நிதானமாக அறிவிக்க திட்டமிட்டுள்ளார். இது தமிழக அரசியலில் மூன்றாவது அணி உருவாகுமா அல்லது தற்போதுள்ள கூட்டணிகளில் மாற்றங்கள் நிகழுமா என்ற விவாதத்தையும் தீவிரப்படுத்தியுள்ளதுன்னே சொல்லலாம். மேலும் சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள இல்லத்தில் தங்கியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாமக மாநில ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக் அவர்கள் மற்றும் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் தலைமையிலான நிர்வாகிகள் என்று நேரில் சந்தித்து பொங்கல் வாழ்த்தும் தெரிவித்துள்ளனர். தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி விரிவாக்கம் குறித்த ஆலோசனைகளுக்கு பிறகு கார்த்திக் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசியுள்ளார். அவ்வாறு செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய போது கார்த்திக் அவர்கள் கூறியதாவது: 2026 சட்டமன்ற தேர்தல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கான தேர்தலாக அமையும் என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே அதிமுக, பாஜக மற்றும் பாமக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்துள்ளன என்றும், மேலும் 4 முக்கிய கட்சிகள் இக்கூட்டணியில் இணைய பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன எனவும் தெரிவித்துள்ளார். திமுகவை வீழ்த்த வேண்டும் என நினைக்கும் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என அவர் அழைப்பும் விடுத்துள்ளார். பாமகவின் தொகுதி பங்கீடு குறித்து பேசிய அவர், இந்த மாத இறுதிக்குள் பாமகவிற்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்றும் வேட்பாளர்கள் யார் என்பது குறித்தும் எடப்பாடி பழனிசாமியும் அன்புமணி ராமதாசும் முறைப்படி அறிவிப்பார்கள். சேலத்தில் 2021இல் பாமகவிற்கு 4 எம்எல்ஏக்கள் இருந்தனர். தற்போது 2 பேர் உள்ளனர். வரும் தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெறும் பாமக தனது பலத்தை நிரூபிக்கும் என்றும் கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.